தரும் நேரடி கள தகவல்களை தற்போது நாம் கேட்கலாம். வணக்கம் சார். வரலாறு காணாத கனமழையானது தென் மாவட்டங்களில் கொட்டி தீர்த்திருக்கிறது. பல்வேறு பகுதிகளில் தற்போது இந்த மழையின் தாக்கமானது குறைந்திருக்கும் சூழ்நிலையில் வெள்ள நீரானது மெல்ல மெல்ல வடிய தொடங்கியிருக்கிறது. தற்போது நீங்கள் இருக்கும் பகுதியில் மழையின் தாக்கம் எந்த அளவுக்கு இருக்கிறது? அந்த பகுதியில் அந்த கிராம மக்கள் சந்திக்கும் இன்னல்கள் என்ன? அது தொடர்பான விவரங்களை பதிவு பண்ணலாம் சார்.
பிரகாஷ், நான் இருக்கக்கூடிய இடம் வந்து திருநெல்வேலி தூத்துக்குடி தேசிய நெடுஞ்சாலை இருக்கக்கூடிய அகரம் கிராமத்தில் தான் நம்ம இப்போ நின்றுட்டு இருக்கிறோம். கிராமத்தில் நின்று இருக்கிறோம்னு சொல்வதை விட கிட்டத்தட்ட ஒரு ஆற்றுப்படுகையில் இருக்கிறோம் அப்படிங்கிறதான் சரியான ஒன்றாக இருக்கும். ஏன்னா இப்போ நான் இருக்கக்கூடிய பகுதி நேற்றைய தினம் முழுவதுமாக வெள்ள நீரால் சூழ்ந்த ஒரு பகுதி. அதிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து அடிக்கு கீழே தான் வந்து அந்த கிராமம் இருக்கிறது. இங்கிருந்து ஒரு ஐநூறு மீட்டருக்குள்ளதான் அந்த கிராமம் இருக்குது. ஒளிப்பதிவாளர் தினேஷ் அந்த காட்சிகளை காட்டுவார். அந்த தூரத்துல ஒரு கோவில் தெரியக்கூடிய ஒன்றை நீங்க பார்க்கலாம். அந்த பகுதி தான் அகரம் கிராமம். கிட்டத்தட்ட முன்னூற்றுக்கும் மேற்பட்ட வீடுகள் அங்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதற்கு அடுத்தும் இரண்டு கிராமங்கள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அந்த கிராமம் முழுவதுமே வெள்ள நீர் சூழ்ந்து இந்த ஹைட்டை நீங்க நல்லாவே பார்க்கலாம். ஒளிப்பதிவாளர் தினேஷ் இதை காட்டுவார். இந்த உயரத்தை தாண்டி தேசிய நெடுஞ்சாலையை தாண்டி தான் நேற்றைக்கு சென்றிருக்கிறது. அப்படின்னா அர்த்தம் என்னன்னா, அந்த கிராமம் முழுவதுமே வெள்ள நீரால் நேற்றைய தினம் அடுத்த கட்டத்திற்கு சென்றதற்கான அனைத்து வாய்ப்புகளும் இருக்கலாம். இப்போதுதான் இந்த தண்ணீர் என்பது வடிந்து வடிந்த பிறகும் இன்னும் ஒரு ஏழுல இருந்து எட்டு அடிக்குள்ள இல்லை ஒரு பத்து அடிக்குள்ள வந்து அந்த தண்ணி இருக்கும். அதுலதான் அந்த கிராமம் இருக்கிறது. என்ன மாதிரியான பாதிப்புகள் அந்த கிராம மக்கள் சந்தித்திருக்கிறார்கள் என்பது பற்றி எந்த விவரமும் இதுவரை வெளிவரவில்லை. இப்போதுதான் ஒரு மீட்பு படகானது சற்று முன்பு இரண்டு மீட்பு படகுகள் சென்றிருக்கின்றன. சென்ற மீட்பு படகுகளும் இன்னும் வெளிவரவில்லை. கிட்டத்தட்ட அந்த கிராமம் முழுவதுமே அந்த கோயிலோட கோபுரம் மட்டும்தான் தெரிகிறது. அந்த பகுதி மக்கள் எப்படி இருந்தாங்க, ஏன்னா இந்த இந்த உயரத்தை நீங்க பார்க்கலாம். இந்த உயரத்தை தாண்டி தேசிய நெடுஞ்சாலையை தாண்டி தண்ணீர் என்று நேற்றைக்கு சென்றிருக்கிறது. அப்படின்னா கிட்டத்தட்ட அந்த கிராமம் முழுவதுமே மூழ்கிருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கலாம்னு அஞ்சப்படுகிறது. ஆனால் நல்வாய்ப்பாக அங்கு இருக்கக்கூடிய மக்களுக்கு எதுவும் நடந்துடக்கூடாது அப்படிங்கிற பிரார்த்தனைகளும் இங்க இருக்கக்கூடிய இந்த பகுதியிலிருந்து அந்த இடத்தை ஏக்கத்தோடு பார்க்கக்கூடிய மக்கள் மத்தியிலும் இருக்கிறது. மீட்பு படைகள் சென்றிருக்கிறார்கள். ஓரளவுக்கு மக்களை மீட்டு கொண்டு வர வேண்டும் என்ற நம்பிக்கையில் அவர் சென்றிருக்கிறார்கள். இது வந்து தேசிய நெடுஞ்சாலையில மிக முக்கியமான ஒரு பகுதி. இதுக்கு முன்பு இதெல்லாம் வந்து கிராமத்துடைய சாலை பகுதிகள். இப்பதான் அந்த படகு சென்றிருக்கக்கூடிய காட்சிகள் நம்ம நேரலையே பார்த்தோம். கிட்டத்தட்ட முந்நூறு குடும்பங்கள் அகரம் கிராமத்துல மட்டும் இருக்கிறாங்க. அதை தாண்டியும் சில கிராமங்கள் இருக்கிறது. அகரம் கிராமம் கூட ஓரளவுக்கு மேட்டு பகுதியில் இருக்கும். அதை தாண்டி இருக்கிற கிராமங்கள் இன்னும் பள்ளத்துல இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. தாமிரபரணி ஆற்றினுடைய உபரி நீர் தான் இந்த அளவுக்கு இந்த பகுதியை சூழ்ந்திருக்கிறது என்பதையும் நாம் பார்க்க வேண்டியது இருக்கிறது. மிகுந்த அச்சத்துடனும் அதே சமயம் எதுவும் நடந்துவிடக்கூடாது என்கிற ஒரு எதிர்பார்ப்புடனும் தான் அனைவருமே இங்க இந்த பகுதியில் நின்று கொண்டிருக்கிறார்கள். காவல்துறை, வருவாய் பேரிடர் மீட்பு படையினரும் இங்கு நிற்கிறாங்க.
அடுத்தடுத்து என்ன நடக்கும் அப்படின்னு தெரிய தெரிய தெரிவதற்கு அச்சத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில தான் ஒவ்வொரு நிகழ்வு இருக்கு. அதாவது திருநெல்வேலியில தொடங்கி நம்ம காலையிலிருந்து தூத்துக்குடி நோக்கி போயிட்டு இருக்கிறோம். போற ஒவ்வொரு இடமும் என்ன நடந்திருக்குமோ அப்படிங்கிற அச்சத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில தான் தாமிரபரணியுடைய வெள்ள நீர் என்பது இன்றைக்கு சூழ்ந்திருக்கிறது. நேற்றைய தினம் இந்த நிலவரத்தை இங்க இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட கேட்கும்போது அவ்வளவு தூரம் அவங்க வந்து அந்த அதிர்ச்சியை வெளிப்படுத்துறாங்க. இதுவரை வரலாறு காணாத வகையில் இந்த அளவிற்கு தண்ணீர் வந்ததில்லை அப்படிங்கிறதா இங்க எந்த பகுதியில எந்த மக்களை யாரை சந்திச்சு கேட்டாலும் அவங்க சொல்லக்கூடிய பதிலாக இருக்கிறது. பிரகாஷ்.
தூத்துக்குடி மாவட்டம் அகரம் கிராமத்தில் இருந்து நேரடியாக கள விவரங்களையும் காட்சிகளையும் வழங்கியமைக்கு நன்றி செமில் தியாசம் சார்.